ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, எப்பயுமே அதீந்திரிய சுகம், ரொம்ப குஷியாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது, அதை பற்றி தான் அப்பா இன்றைக்கி சொல்ல போகிறாங்க. இனிமையான குழந்தைங்களே, நீங்கள் வந்து இந்த பாட்டு, நல்ல நல்ல பாட்டுகளை நீங்கள் கேட்கும் போது கூட அது கூட ஒரு சஞ்சீவினி மூலிகை மாதிரி வேலை செய்யுது. உங்களை மயங்கி கிடந்த உங்களை வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்தும். அப்போ அந்த மாதிரி பாட்டு கேட்கலாம் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா வந்து கேட்குறாங்க கேள்வி என்னென்னா, உங்களோட மனநிலை தடுமாறுவதற்கான காரணம் என்ன? அப்போ அதை சரி செய்யணும்னா என்ன பண்ணணும்? வீணான விஷயங்களை கேட்குறது, இதை பற்றியே சிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்போது மனநிலை உங்களுக்கு தடுமாறத்தான் செய்யும். அப்புறம் யாருக்காவது துக்கம் கொடுக்குறீங்க, துக்கமான வார்த்தைகளால் பேசுகிறீங்க, துக்கமாக வந்து நடந்துக்கிறீங்க, இல்லை மனசால் துக்கம் கொடுக்குறீங்க அப்படின்னா இப்போ மனநிலையை ஆட தான் செய்யும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் இனிமையானவர்களாக மாறணும். இனிமையாக நடந்துக்கோங்க. எல்லார்கிட்டேயும் மனசால் வந்து இனிமையாக நடந்துக்கோங்க. அப்போ உங்கள் மனநிலை நல்லாயிருக்கும். அதற்கு ஃபஸ்ட்டு வந்து அப்பாவோட நினைவில் நீங்கள் இருக்கணும். அப்பாவோட நினைவில் இருந்தால் தான் அந்த சக்திகள் வந்து யார் எப்படி நடந்துக்கிட்டாலும் நீங்கள் வந்து இனிமையாக நடந்துக்க முடியும். அப்புறம் நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் அப்பாவை அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது நினைவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தூங்குங்க. ஓம் சாந்தி. அப்பா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நல்ல நல்ல பாட்டு, இந்த மனம் என்னும் வாசலில் வந்தவர் யார் அப்படின்னு ஒரு பாட்டு வந்து இருக்குது. இந்த மாதிரி பாட்டுகளை வந்து நீங்கள் கேட்கலாம். ஒரு பக்தி பாடல்கள், ஒரு நல்ல நல்ல பாடல்கள் வந்து கேட்கும் போது அவங்களுக்கு தெரியாது அவங்க எதுக்காக அந்த மாதிரி எழுதியிருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து உங்களுக்கு அது தெரியும், இதை வந்து எழுதுனது எதுக்காக, அப்பாவை. ஏன்னா அப்பா தான் வந்திருக்காரு. நம்ம மனம் மனம் என்னும் வாசலில் வந்தது யார்? சிவ பாபா தான். ஸோ அப்போது உங்களுக்கு அது வந்து புரியுது. அது அப்போது அந்த மாதிரி பாட்டு கேட்கும் போது கூட அது கூட ஒரு குஷியாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி பாட்டுகள்லாம் வந்து நீங்கள் கேட்கலாம். அந்த ஏதாவது ஒரு ரொம்ப சோகமாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு துக்கமாக இருந்தால் கூட, மனசு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி பாட்டு குஷியாக இருக்கலாம். அப்போது வந்து உங்களுக்கு மனசு வந்து கொஞ்சம் குஷியாக இருக்கும். அப்போது திரும்பியும் வந்து உங்களுக்கு அது ஒரு மூலிகை மாதிரி, அதாவது சஞ்சீவினி மூலிகை மாதிரி வேலை செய்யும். அப்பாவை நீங்கள் அதுக்கப்புறம் நினைவு பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் யுக்திகளை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே அப்பாவை நல்லா நினைவு செய்யணும். நிறைய நேரம் நினைவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு அப்போ தான் வந்து தாரணையே ஏற்படும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆத்மான்னு தன்னை உணரணும். அப்பா கொடுக்கக்கூடிய கரெக்டான கட்டளையை வந்து செஞ்சால் தான் வந்து நல்லா நினைவே வரும். இல்லைன்னா வந்து நினைவே வந்து நினைவு நினைவு பண்ணுறோன்னு நினைவு பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் நினைவு பண்ணி அந்த சக்தி வந்து கிடைக்காது. அதனால் நல்லா ஆத்மான்னு நல்லா உணர்ந்துக்கிட்டே நீங்கள் வந்து முதல்ல வந்து காலையில் எந்திரிச்ச உடனே நல்லா நினைவு பண்ணுங்கள். ஒரு அரை மணி நேரம் அப்பாவை நல்லா நினைவு பண்ணுங்கள். அப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் அரை மணி நேரமாவது நல்லா நினைவு பண்ணணும். இப்போது கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா கூட ரெண்டு பேரும் சேர்ந்து கூட நீங்கள் நினைவு பண்ணலாம். இல்லை தனித்தனியாக உட்காந்து கூட நினைவு பண்ணுங்கள். ஆனால் நல்லா நினைவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தூங்கணும். தூங்க போகணும். அப்பாவை அப்பாவை நல்லா நினைவு பண்ணிட்டு தூங்கணும். ஏன்னா அந்த டைம் வந்து நல்லா ப அந்த தூங்கக்கூடிய அந்த டைமில் வந்து நீங்கள் லெட்டர் எழுதுறீங்க, இல்லைன்னா வந்து அப்பா கிட்ட கெட்டது ஏதாவது நடந்துச்சு, இது நடந்துச்சு அப்படின்னு ஏதாவது சொல்கிறீங்க. நல்லதும் சொல்லுவீங்க, ஆனால் கெட்டதும் சொல்லிகிட்டே அப்படியே படுத்து தூங்கிட்டீங்க. அப்பா அப்படியே அவர்கிட்ட பேசிகிட்டே அப்படியே தூங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் காலையில் எந்திரிச்சாலும் அதே நினைவு தான் வரும். இது பல தடவை அப்பா வந்து அப்பா சொல்கிறாங்க, பல தடவை குழந்தைங்கள் உங்களுக்காக நான் சொல்லியிருக்கேன், ஆனாலும் இந்த கட்டளையை வந்து மீறிடுறீங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்பாவை நல்லா நினைவு பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் நல்லா நினைவு பண்ணிகிட்டே அப்படியே தூங்குங்க. அப்போது என்ன நடக்கும்னா, காலையில் எந்திரிச்ச உடனே அது நல்லா உங்களுக்கு நினைவு வரும். இந்த மாதிரி சிந்தனைகளும் பண்ணுங்கள். அப்பா அப்பா நீங்கள் தான் எனக்கு எல்லாமே கொடுத்துருக்கீங்க. ஏன்னா அப்பா தான் வந்து எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அப்புறம் வந்து அப்பா தான் வந்து நம்மளை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு. எங்களை வந்து வீட்டுக்கு கூட்டு போகிறதும் நீங்கள் தான். அரை கல்பமாக நாங்கள் வந்து தேடிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ தான் எங்களுக்கு கிடச்சிருக்கீங்க அப்பா, ரொம்ப நன்றி. எங்களை வந்து மீண்டும் சொர்க்கத்துக்கு கூட்டு போகிறதுக்கு வந்துட்டீங்க. நாங்கள் எவ்வளோ அதாவது தேவதையாக இருந்தோம், சத்திரியராக இருந்தோம், அதுக்கப்புறம் வைஷ்ணவர்களாக, அப்புறம் சூத்திரர்களாக ஆனோம். இப்போ மீண்டும் எங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்துட்டீங்க பாபா அப்பா அப்படின்னு அப்பாவோட புகழை வந்து பாடிக்கிட்டே நன்றி சொல்லிக்கிட்டே அப்படியே தூங்கணும். ஏன்னா உண்மையாக வந்து எவ்வளோ பேர் என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் வந்து அப்பா தான் வந்து நேரடியாக கூட்டிகிட்டு போகவே முடியும். இது வேறு எந்த ஒரு சாமியார்களோ யாருமே வந்து அப்பா மாதிரி கூட்டிகிட்டே போகவே முடியாது பரந்தாமத்துக்கு. ஆனால் என்ன சொல்லிப்பாங்க, நாங்களே கடவுள் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிறாங்க. ஆனால் அப்பா தான் வந்து திரிகால தர்ஷியாக இருக்கார், திருமூர்த்தி, திருநேத்திரி, இது எல்லாமே வந்து சிவ பாபாவுக்கு தான் சொல்ல முடியும். மனுஷங்க வந்து தங்களை சொல்லிக்க முடியுமா? இந்த மாதிரி நாங்களே வந்து கடவுள்னு சொல்லிக்கிறாங்க. இப்போது உண்மையாக பரந்தாமத்துக்கு அவங்களால கூட்டிகிட்டு போக முடியுமா? முடியாது. அப்போது நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த நம்மளை உண்மையாக வந்து அப்பாவை நினைவு பண்ணால் தான் நம்ம அங்கே போகவே முடியும். இப்போ எல்லாருமே வந்து எப்படியும் பரந்தாமத்துக்கு வந்துடுவாங்க. நினைவு செய்யலைனாலும் முயற்சியே பண்ணலனா கூட பரந்தாமத்துக்கு போய் தான் ஆகணும். எல்லாருக்கும் ஆசி கிடைக்கும். ஆனால் வந்து அப்பா வர வரைக்கும் யாரும் அங்கே போகவே முடியாது பரந்தாமத்துக்கு. எல்லாருமே வந்து பரந்தாமத்துக்கு நாங்கள் போயிடுவோம் போயிடுவோம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அப்பா வராமல், அப்பாவை தெரிஞ்சிக்காமல், அந்த வழியை தெரிஞ்சிக்காமல் போகவே முடியாது. அதை வந்து அந்த எல்லாருமே கண்டிப்பாக அப்பாவை நினைச்சே ஆகணும். இந்த கடைசி நேரத்தில் யாவது எப்பயாவது கொஞ்சோண்டாவது நினச்சே ஆகணும். அப்போது நமக்கு அங்கே கூட்டிகிட்டு போகிற வர இப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க, தெரிஞ்சுக்கிட்டு நல்லா நினைவு பண்ணுங்கள் அப்பாவை. ஏன்னா அப்பா கிட்டேருந்து தான் உங்களுக்கு எல்லாமே கிடச்சிருக்கு, எல்லா இதுவும். ஆனால் இந்த மாயா வந்து அதை மறக்கடிக்கணும், மறக்கடிக்க வைக்கிறது தான் அதோட வேலையே. ஏன்னா உலக நாடகம், இந்த நாடகம்னு தெரியக்கூட மறக்க வச்சிருது. இது ஒரு நாடகம் தான், இதில் என்ன நடக்குமோ அதுதான் நடந்தே தீரும். இதில் நடக்கிறது எல்லாமே ஒரு நாடகம். அவங்கவுங்க பார்ட்டாக அவங்கவுங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன் எதுக்குன்னு கேட்கவே முடியாது. இது ஒரு சினிமா, இது ஒரு ட்ராமா. ஆனால் இந்த உலக வாழ்க்கையிலேயே மூழ்க வச்சிரும் இந்த மாயா. ஓ, நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இப்படி இருக்குன்னு இதை நினைக்க வச்சிரும். அப்புறம் அப்பாவை மறக்க வச்சிரும். நீங்கள் வந்து எதையோ பண்ணக்கூடாதோ அதெல்லாம் வந்து பண்ண வைக்கும் இந்த மாயா. அப் அதுக்கு ஃபஸ்ட்டு அப்பாவோட முக்கியமான கட்டளையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மெயினான விஷயம் என்னென்னா, தூங்கிறதுக்கு முன்னாடி நல்லா நினைவு பண்ணிவிட்டு அப்படியே அமைதியாக அந்த பிரெயின் வந்து கூட ஆல்ஃபா ஸ்டேஜில் இருக்கும். அப்போ பாசிட்டிவாக நீங்கள் நினைக்கணும். நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அந்த டைமில் வந்து அப்படியே நினச்சிக்கிட்டே அப்படியே தூங்கிட்டோன்னா நல்லா வந்து அது ஆழ் மனசில் பதிவாகும். அதுக்கு தான் அப்பா வந்து சொல்கிறாங்க, நல்லா அரை மணி நேரம் நீங்கள் நினச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்குங்க. இது வந்து ஒரு நியமமாக ஆக்கிருங்க. இது வந்து ஒரு கட்டளை, அப்பாவோட ஸ்ரீமத்து. இது வந்து இந்த நியமம் வந்து நம்ம நிச்சயமாக ஃபாலோ பண்ணணும்னு உருவாக்கிடுங்க. அப்போ மனசு உங்களுக்கு குஷியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல நியமங்கள் இருக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே அதே மாதிரி நினைவு பண்ணுங்கள் ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறமேட்டு உடலுக்கான அதாவது காரியங்களையும் செய்யுங்க. அப்படியே நினச்சிக்கிட்டே இருக்கணும்னு உட்காந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும்னு இல்லை. நீங்கள் கர்மை அதாவது சந்நியாசம்லாம் பண்ணுறது கிடையாது. எந்த ஒரு வேலையும் செய்யாமல் அப்படியே இருக்கணும்னு அப்பா வந்து சொல்லலை. எல்லா வேலைகளையும் செய்யுங்க, எல்லா கர்மங்களையும் நீங்கள் வந்து செய்யுங்க. கர்மாக்கள், ஏன்னா கர்ம கஷேத்திரத்தில் இருக்கீங்க. சமையல் பண்ணணுமா பண்ணுங்க, வீடை க்ளீன் பண்ணணுமா பண்ணுங்க, இப்போ வேலைக்கு போகணுமா போயிட்டு வாங்க, தொழில் பண்ணணுமா பண்ணுங்க, எல்லா காரியங்களையும் பண்ணிகிட்டே இருங்க. ஆனால் வந்து அப்பாவோட நினைவில் இருந்தே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான உதவி கிடைக்கும். ஆனால் எந்த இப்போது ஏதாவது வீடையே க்ளீன் பண்ணுறீங்க, கூட்டுறீங்க அப்படின்னா அப்போது ஆத்மான்னு உணர்ந்துட்டு அப்பாவோட நினைவிலே பண்ணோன்னா அந்த வேலையை செஞ்சதுக்கான பலுவும் இருக்காது, அது இவ்வளோ டயர்ட்னஸும் இருக்காது. அது ஈஸியாக நம்மளுக்கு வந்து அந்த காரியங்களும் அழகாக முடியும். ஏன்னா அப்பாவோட சக்தியோடு செய்யும் போது ஈஸியாக அதை பண்ண முடியும். அது நல்லா தூய்மையாக இருக்கும். அந்த இடமே வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்கன்னா அது தூய்மையாக இருக்கும். சமையல் பண்ணும் போது கூட அந்த அப்பாவோட நினைவிலேயே நம்ம செய்யும் போது அந்த உணவு சுத்தமாகுது. அப்புறம் ஏதாவது வேலை செய்கிறோம், ஏதாவது லௌகீக வேலை, இப்போது தொழில் பண்ணுறோம், அந்த தொழில் பண்ணும் போது கூட அப்பா கூட பேசிக்கிட்டே, அப்பா இந்த மாதிரி இந்த விஷயங்கள் இருக்குது, அந்த விஷயங்கள் இருக்குது, இந்த வேலையை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட பேசிக்கிட்டே அப்பாவோட நினைவில் இருந்தே அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலையெல்லாம் ரொம்ப சுலபமாக நடக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் டைம் கிடைக்கும் போது ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைமில் அப்பாவோட சேவைகள், ஏதாவது ஒரு சேவையை பண்ணி ஆகணும். இன்றைக்கி டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு சேவை கொஞ்ச நேரம் பண்ணால் கூட அப்பாவோட நினைவில் இருந்துக்கிட்டே அந்த கொஞ்ச நேரம் அப்பாவோட சேவைகள் மக்களுக்கு ஏதாவது புரிய வைக்கலாம். இல்லை ஏதாவது இந்த காலையில் நேரத்தில் நீங்கள் அதை பற்றி ஒரு டு do list வந்து க்ரியேட் பண்ணுங்கள். இன்றைக்கி அப்பாவோட சேவை என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அதை பற்றி நிறைய பேர் வந்து சிந்தனை பண்ணுவாங்க. இன்றைக்கி ஏன்னா இந்த ஸ்பீச் கொடுக்குறாங்க அப்பாவை பற்றி, ஞானத்தை பற்றி அப்படின்னா அப்போ அந்த டைமில் காலை நேரத்தில் நீங்கள் அதை பற்றி சிந்தனை பண்ணலாம்.
ஏன்னா இந்த அப்பா வர்றதே எதுக்காகனா நடனம், உங்களை வந்து நடனம் ஆட வைக்கிறதுக்காக தான். அதை வந்து பக்தியில் என்ன சொல்லிட்டாங்க, இந்த கிருஷ்ணர் வந்து தான் நடனம் ஆட வைக்கிறாரு, அவர் தான் வந்து கோப கோபியர்களை அதீந்திரிய சுகத்தில் நடனம் ஆட வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து சிவ பாபா தான் உண்மையாக இந்த ஞான நடனம் உங்களுக்கு இந்த நடனம் ஆட வைக்கிறாரு. எனி டைம் வந்து பிஸியாக இந்த சுகத்துலேயே, ஏன்னா இது வந்து ஒரு சுகம், அப்பாவோட நினைவுலேருந்து கொஞ்சோண்டு சேவை நீங்கள் கொஞ்ச நேரம் வந்து பண்ணால் கூட அப்பாவோட நினைவுலேயே பண்ணும்போது அது சுகம் கொடுக்கும். அவ்வளோ சுகம் வந்து உங்களுக்கு அள்ளி அள்ளி அந்த சுகம் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் எப்பயுமே குஷியாக இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு டெய்லியும் வந்து ஒரு நியமம் வச்சுக்கோங்க. அப்பாவோட சேவை ஏதாவது ஒன்று நம்ம இன்றைக்கி பண்ணணும், அது எதுவாக வேணால் இருக்கலாம். இப்போ சென்டரில் போயிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு சேவை பண்ணலாம், இல்லை ஏதாவது டஸ்ட் இருக்குது அதை வந்து க்ளீன் பண்ணுங்கள், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணலாம். அப்பாவோட அந்த சேரை சேர்ஸ் எல்லாம் நிறையா இருக்கா அதை அடுக்கி வைக்கிறது, இல்லை ஏதாவது இப்போது அந்த அந்த வர்றவங்களுக்கு வந்து அந்த வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணலாம். அப்பாவோட நினைவில் இருந்துட்டு பாபா ரூமில் வந்து அப்பா நினைவில் இருந்துக்கிட்டு இங்கே வர்றவங்க எல்லாரும் அமைதியை ஃபீல் பண்ணட்டும் அப்படின்ட்டு அந்த அமைதியோட சக்தியை வந்து அப்பாவோட நினைவிலிருந்து எல்லாருக்கும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேவை, ஆனால் டெய்லியும் ஏதாவது ஒரு சேவை நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு குஷியோட அளவு வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ஞானத்தை சிந்தனை பண்ணி யாருக்காவது சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க. நிறைய பேர் வந்து அப்பா கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி அப்பா நாங்கள் வேலைக்கு போகட்டுமா, அதுவும் மெயினாக குமாரிகள்லாம் வந்து கேட்குறாங்க, நாங்கள் வேலைக்கு போகட்டுமா, என்ன பாபா நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அப்பா சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி அப்பாவோட சேவையில் வந்து ஏதாவது நிரூபித்து காமிங்க, ஃபஸ்ட்டு நல்லா அதில் வந்து உறுதியாகுங்க, இந்த சுகத்தை வந்து நல்லா அனுபவம் பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு மீதி விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஏன்னா குமாரிகள்லாம் வந்து சாதாரணவங்க கிடையாது. உங்கள் காலில் எல்லாரும் வந்து விழுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் தான் வந்து இருபத்தி ஓரு பிறவிக்கு இருபத்தோரு குலத்தை வந்து உயர்த்தினவங்க குமாரிகள் நீங்கள் தான். அப்போ நீங்கள் குமாரிகள் ஃபஸ்ட்டு இதில் வந்து நீங்கள் உங்களை வந்து நிரூபித்து காமிங்க அப்பாவுக்கு. மீதி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாபடியும் நல்லபடியாகவே நடக்கும். வேலைக்கு போகணுமா எல்லா அதான ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி வந்து ரொம்ப கவலைப்பட வேணாம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நல்லபடியாக அப்பாவோட சேவைகளில் ஏதாவது ஒன்றுத்தில் நீங்கள் வந்து ஒரு நியமமாக ஆக்கிருங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் பிஸி, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து பண்ண ஆரம்பிங்க.
அப்படின்னு அப்பா நமக்காக சொல்கிறாங்க. ரொம்ப புத்திசாலிகளாக இருக்கிற குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா விஷயத்துலேயும் அப்பாவோட சேவையில், அப்பாவோட விஷயத்தில் எல் எல்லா விஷயத்துலேயும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவிகளை செஞ்சு அவங்க எப்பயுமே குஷியாக இருப்பாங்க. ரொம்ப புத்திசாலிகள் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால் மெயினான விஷயம் வந்து அப்பாவோட நினைவு தான். நீங்கள் அதனால் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இன்னில இருந்தாவது, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் கூட அது நாடகம், அதில் நடந்து முடிஞ்சிருச்சு, அதை வந்து மாற்ற முடியாது. ஆனால் இனிமேலாவது இன்னில இருந்தாவது நீங்கள் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம், ரொம்ப கொஞ்சம் ஒரு பத்து மணிக்கு படுக்கிறீங்க அப்படின்னா ஒம்போதரை மணிக்கே வந்து அப்பாவோட நினைவில் இருக்கிறதுக்கு அந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படியே நினைவில் இருந்துக்கிட்டே அப்படியே வந்து படுத்துருங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் அப்பாவோட ஞானம் அதை வந்து சிந்தனை பண்ணிக்கிட்டேவும் இருங்க. அப்பாவோட நினைவிலே இருந்துட்டு இந்த ஞானத்தை வந்து அப்பா என்ன சொன்னாரோ அந்த சுயதர்சனத்தை சு சுற்றுங்க, சுயதர்சன சக்கரதாரியாக இருந்து சுற்றுங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஸ்வமானம் எடுத்துக்கிட்டு நான் விஸ்வ சேவாதாரி ஆத்மா, நான் ஆத்மா விஸ்வ சேவாதாரி ஆத்மா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்வமானம் வந்து மனசில் அது நினச்சிக்கிட்டே இருந்து அப்பாவோட நினைவில் இருந்துட்டு நினச்சிக்கிட்டே இருங்க. அப்படியே வந்து படுத்து தூங்குங்க. இந்த மம்மா கூட வந்து அந்த மாதிரி தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நியமம்லாம் வந்து அவங்க பக்காவாக ஃபாலோ பண்ணாங்க. அவங்க தான் வந்து லக்ஷ்மியாகவும் ஆக போகிறாங்க. ஆனால் இப்போ வந்து பிராமணி, அதாவது இந்த பிரம்மாவோட ஒரு பொண்ணாக தான் இருக்காங்க. அவங்க மட்டுமா, நீங்கள் எல்லாருமே பிரம்மாவோட குழந்தைங்கள் தான். அப்போ நீங்கள் எல்லாருமே அவங்க என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி நீங்களும் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து சத்கதி, குரு வந்து உங்களுக்கு சத்கதிக்கு கூட்டிகிட்டு போவார். அப்பா வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, கண்கூடான பலன் மூலமாக அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்யும் சுயநலமற்ற சேவாதாரி ஆகுக. சத்தியுகத்தில் நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கிறது எப்படின்னா, சங்கம யுகத்தில் நம்ம பண்ணக்கூடிய இந்த கர்மாக்கள், இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக செய்யக்கூடியது தான் அங்கே பலனாகவே கிடைக்குது. ஆனால் இங்கே வந்து தந்தையோட ஆகி அதுக்கு வந்து பிரத்யக்ஷம். இப்போது சங்கமயுகத்தில் என்ன கிடைக்குதுன்னா, நீங்கள் அப்பாவோட நினைவில் இருந்துக்கிட்டு செய்யும் சேவை, அதுவும் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சேவை செய்யணும்.
அப்போ வந்து உங்களுக்கு அதீந்திரிய சுகமே கிடைக்கும். ஆத்மாவுக்கு வந்து சுயநலம், அதாவது எந்த ஒரு சுயநலம் இல்லாமல் நீங்கள் சேவை செய்யும் போது அதுக்கு சத்தியுகத்துலேருந்து உங்களுக்கு வரும். ஆனால் இங்கே சங்கமிகத்துலேயும் உங்களுக்கு வந்து அதீந்திரிய சுகம் வந்து பிரத்யக்ஷ பலனாக நிச்சயமாக கிடைக்கும். இதுதான் வந்து ஒரு பசுமையான ஒரு பழம் மாதிரி. அது வந்து உங்களை எவர் ஹெல்த்தி, அதாவது ஆரோக்கியமாக உங்களை வச்சுக்கும். யோகத்தின் கூடிய நீங்கள் வந்து யதார்த்தமாக யுக்தி யுக்தாக நீங்கள் வந்து சேவை செய்யணும். அப்போ உங்களுக்கு மகிழ்ச்சி, சுகம், அதிகமான உங்களுக்கு சுகம் வந்து கிடைக்கும். அதீந்திரிய சுகமும் உங்களுக்கு லேசாக உங்களை வச்சுக்கும். அந்த ஒளி வந்து ஆத்மாவோட ஒளியோட அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போது அதீந்திரிய சுகத்தில் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இங்கே வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆத்ம உணர்வில் இருந்துக்கிட்டு அப்பாவோட நினைவில் இருந்துக்கிட்டே சேவை வந்து ஏதாவது செய்யணும். ஸ்லோகன் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, யார் தங்களோட நடத்தை மூலமாக ஆன்மீக, அதாவது ராயல்ட்டி வந்து காமிக்கிறாங்களோ, அந்த கம்பீரத்தன்மையை வந்து காமிக்கிறாங்களோ, ஜொலிக்கிறாங்களோ, அவங்க தான் வந்து விசேஷ ஆத்மா ஆவார்கள். அதாவது ராயல்ட்டியாக அவங்களோட நடத்தை மூலியமாக ராயலாக நடந்துக்கிறது, அதாவது ஆத்மான்னு உணர்ந்துக்கிட்டே காரியங்களை செய்கிறது, அந்த பெருமிதத்திலேயே இருக்கிறது. அப்படிப்பட்டவங்க தான் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஆத்மா அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை வந்து இவ்வளோ குஷியாக இவ்வளோ அதீந்திரிய சுகத்தில் எங்களை மிதக்க வைக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.